மத்தவங்களுக்கு மரியாதை தராத மனிதர்கள் அந்த மரியாதையை தங்கள் வாழ்க்கையில பெறவே முடியாது. நம்ம எண்ணங்கள் நல்லா இருந்தாதான் நம்ம செயல்கள் நல்லா இருக்கும். நம்ம செயல்கள் நல்லா இருந்தாதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். By being good, you never feel bad. By being bad, you never feel good.
மனுஷங்க படைச்ச கடவுள் ஆயிரம் இருக்கலாம், ஆனா எல்லா மனுஷங்களும் படைச்சது ஒரே கடவுள் தான். நீயும் நானும் கும்பிடுற கடவுளுக்கு பேர் வேறு வேறையா இருக்கலாம், கும்பிடுற முறை வேற வேறையா இருக்கலாம், ஆனா எப்போதும் கடவுள் ஒண்ணுதான், எல்லாருக்கும் ஒண்ணுதான்.
அருட்பெருஞ்ஜோதி, அருட்பெருஞ்ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. வையகமும் வானகமும் மற்றகமும் கடந்தே பரணமுறு பேரிருட்டு பெருநிலமும் தாண்டி அரணரும் என் தனை விடுத்தே ஓடுக நீ நான் தான் அருட்பெருஞ்ஜோதி பதியை அடைந்த பிள்ளை காணே.